அறிவு பசி எடுத்து பல பாடசாலைகளை தேடி போனேன். எங்கும் எனக்கு இடமில்லை.
ஏன்?
பிறப்பறியாதவன், அனாதை, தாழ்ந்தவன் உயர்ந்தவத்தோடு படிப்பது தவறு, பாவம், போ என்று கழுத்தை பிடித்து தள்ளிவிட்டார்.
கொடுமை.
உண்மை. அந்த கொடுமை உங்கள் ஆட்சியில் வேண்டாம் என்றுதான் தீ வைத்து கொளுத்து போனேன். அது குற்றமா?
இல்லை, குற்றமில்லை மகனே. அரசுக்கே புத்தி சொல்லும் அறிவடா உனக்கு. ஒரு மந்திரிக்குள்ள மதிநுட்பம், ஒரு மந்திரிக்குள்ள மதிநுட்பம். உன் போன்ற குழந்தைகளுக்காக ஒரு அரசன் நாட்டிலே செய்ய வேண்டிய பலவற்றை உன் அறிவின் மூலம் நான் புரிந்து கொண்டேன். அனைத்தையும் குறைவின்றி செய்து விடுகிறேன். இப்போது என்னை மன்னித்து விடு மேகநாதா. நீ விரும்பும் பள்ளிக்கே உன்னை நான் அனுப்பி வைக்கிறேன்.
அரசே, தெய்வம் நீங்கள்.
<laughs> என்னுடன் வா.